இந்த இடம் தான்ப்பா எரிமேலி சாஸ்தா பாபர். இதோ இதோ போறாங்க பாரு. சபரிமலைக்கு வர்ற ஐயப்ப பக்தர் அனைவருமே ஃபஸ்ட்டு தடவை வர்றவங்க இந்த எருமேலிக்கு வந்து இந்த பாபரை பேட்டை தூக்கி அவருக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம்
கரெக்டு தானே?
இப்போ கரெக்டு தான் சார்.
இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சபரிமலைக்கு போகணும். இது ஃபஸ்ட்டு தடவை செய்கிற அனைத்து உறவு ஐயப்ப பக்தர்களுக்கும் தெரியும்.
சபரிமலை அப்படியே போட்டுருது ரைட்டு.
அப்படி நம்ம ம வழி மாறிட்டோம் சார்.
வேறு இடம் வழி மாறி வந்துட்டோம்.
நம்ம
இல்லை, இப்போ போர்ட்லேயும் அப்படி தான் போட்டிருக்கு.
நைட்டு பதினோரு மணிமா நாங்கள் எருமேலிக்கு வந்திருக்கிறோம். காலையில் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி நைட்டு பதினோரு மணிக்கு எருமேலிக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா சென்னையிலேயே நூறு நிறைய டிராஃபிக்கில் மாட்டியாச்சு. இங்கே நல்ல மழை, செம்மையாக மழை அடிக்குது. மழையில தான் சபரிமலைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். நைட்டு பதினோரு மணிமா இது. நைட்டு பதினோரு மணிக்கு கேரளா எருமேலி எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
இதான் நைட்டு டிராவல் பண்ணுறது. நல்ல மழையில கடவுள் துணையோட வேற யாருமே இங்கே நடமாட்டம் கிடையாது. இந்த பாருங்க, நடமாட்டத்துக்கு யாருமே இல்லை. நாங்கள் தான் போயிட்டு இருக்கிறோம். இதேமாரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நைட்டு பதினோரு மணிக்கு கேரளாவில் எருமேலிக்கு இப்போதான் எதுக்கு ஒரு வண்டி வருது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாரி இந்த லைட்டு வெளிச்சமோ
நான் ரைட்டில் கட் பண்ணிடணும் சார் கொஞ்சம் முன்னாடி.
இதெல்லாம் கிடையாது. வீடு இருக்கிற இடத்துல நாலு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது.
நேராக போ போ நேராக போங்க, நேராக போங்க.
மற்றபடி எல்லா இடமும் இங்கே இருட்டாக தான் இருக்குது. ஆத்திர அவசரத்துக்கு உதவிக்கு கூட இங்கே யாருக்கிட்டையும் நம்ம எதுவும் கேட்க முடியாது. போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பாருங்க, என்னதான் இருந்தாலும் தமிழ்நாடு தமிழ்நாடு தான் அடிப்படை வசதிக்கு.
இந்த ரைட்டில் கட் பண்ணுற மாதிரி.
Take the next right at proposed road junction onto M E S College.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீ உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இருட்டில் தன்னந்தனியாக.